அருணாச்சலேஸ்வராய நமக. ஒரு விந்தையான விஷயம் என்னவென்றால், உயிர் எப்படி நம் உடலுக்குள் புகுந்தது என்றும் தெரியாது. அதை நம்மை ஆட்சியும் செய்கிறது, நம்மளை பயமுறுத்தும் செய்கிறது. உயிர் போயிடுமா என்ற சில நேரத்தில் நம்மளை துன்புறுத்தவும் செய்கிறது. எப்படி வெளியே போகும் என்ற ரகசியத்தை இதுவரைக்கும் கண்டுபிடிச்சவங்க இல்லை. எப்படி உள்ள வந்ததுன்னு கண்டுபிடிக்கல, எப்படி வெளியில எந்த நேரத்துல போகுதுன்னு கண்டுபிடிக்கல. ஆனா இதை கண்டுபிடித்தவர்கள் மெய்ஞானிகள் மட்டும்தான். விஞ்ஞானிகளால இதுவரைக்கும் கண்டுபிடிக்காத ஒரு ரகசியம் எதுன்னு கேட்டீங்கன்னா, எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ இறக்கும். ஒரு மனித குழந்தையாக எப்போ பிறப்பானோ சொல்ல முடியாது, அவனுக்கு என்னைக்கு மரணம்னு விஞ்ஞானியால சொல்ல முடியாது, மருத்துவர்களால சொல்ல முடியாது. ஆனா மெய்ஞானி சொல்லிடுவான். காரணம் என்னன்னு கேட்டேன்னா, எந்த அளவுக்கு அவன் சுவாசத்தை பக்குவப்படுத்தி சுவாசத்தினோடு பழகி தன் சுவாசத்தை நிலை நிறுத்தி தன் கட்டுக்குள் கொண்டு வரும்போது என்று மரணம் நிகழும் என்று தேதி முதல் கொண்டு, வருஷம் முதல் கொண்டு, மாதம் முதல் கொண்டு, நொடி முதல் கொண்டு எழுதி வச்சுட்டு செத்துருக்காங்க பல சித்தர்கள், பல ஞானிகள். உங்களுக்கு தெரியலன்னா பல புத்தகங்களை படிச்சு பாருங்க. வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.